செல்வ வளங்கள் கொட்ட போகிறது. இது வரைக்கும் இருந்த கடன்கள் எல்லாம் தீரப்போகிறது. படிப்பின் அருமையை உங்களுக்கு உணர்த்துகிறார். உங்களுடைய பேச்சு திறமை, வாக்கு வன்மை அதிகமாகிறது. செல்வம் அப்படி அப்படி விளையாடுது, விரலெல்லாம் பணம். இனிமே உங்களுக்கு வியாதி, கடன், கஷ்டம் எதுவுமே இருக்காது. குரு பயிற்சி, குரு வக்ர நிவர்த்தி. யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ உங்களுக்கு சந்தோஷம்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குரு மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்தில் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இந்த பழக்கமாக. நான் உலக நாடுகள் பெருசாக பண்ண போனதில்லை. என் எனக்கு எனக்கு தெரிந்து இந்த பாரதத்தை வைத்து நான் சொல்லுகிறேன். இங்கு மட்டும்தான் தெய்வத்திற்கு முன்னோ முன்பே மாதா, ஒரு அம்மா தான் சொல்கிறா நமக்கு இவர் தான் உங்கள் அப்பா அப்படிங்கிற அறிமுகத்தை சொல்கிறவ யாருன்னா ஒரு அம்மா சொன்னால் தான் தெரியும் யார் அப்பான்னு. ஒரு அப்பா சொன்னால் தான் தெரியும் யார் டீச்சர்னு. அப்பா டீச்சர்கிட்ட கூப்பிட்டு போகிறார். அந்த டீச்சர் யார்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்கன்னா அந்த காடுகிட்ட கூட்டிகிட்டு போகிறார். காடுக்கு முந்தைய நிலையாக குருவை வைத்திருக்கிறார்கள் இந்த பாரத திருநாட்டிலே. அதனால் குரு அத்தனை பலமுடையவர். இந்த குரு வக்கர நிவர்த்தி இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நடந்து முடிந்து விட்டது. இந்த நான்காம் தேதி நடந்து முடிந்த இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் யாருக்கெல்லாம் என்ன பலன்களை தரப்போகிறது, எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றம், யார் வாழ்க்கையெல்லாம் மாறப்போகுது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். குரு அப்படிங்கிறவர் எத்தனை முக்கியமானவர் என்றால், ஒரு தொழில் பண்ணுறேன், நான் ஒரு கேமராமேனாக இருக்கேன், கேமரா பிடிக்க சொல்லி கொடு ஒரு குரு சொல்லி கொடுத்துருப்பார், அவர் தான் உங்கள் குரு. நான் இப்போ jothidam பேசுகிறேன், எனக்கு josiyam ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பார், அவர் தான் என் குரு. நான் ஒரு கார் டிரைவராக இருக்கேன், எனக்கு ஸ்டேரிங் பிடிக்க சொல்லி கொடுத்துருப்பார் ஒரு குரு. அப்படி உங்கள் வாழ்க்கைக்கான பாடத்தை, உங்கள் வாழ்க்கை வடிவமைத்தது யார் என்றால் சாட்சாத் அந்த குரு தான். அந்த குரு தான் தெய்வம். இந்த குரு எங்கு வந்தார்? அஃபீஷியலாக ரிஷபராசிக்கு வந்தார். வந்தவர் என்ன பண்ணார்? வக்ரமாய் மேஷத்துக்கு போயிட்டார். மேஷத்துக்கு போன குரு வக்ர நிவர்த்தி அடைந்து ரிஷபத்திற்கு வந்திருக்கிறார். இப்போ குரு எங்கே வந்திருக்கார்? ரிஷபத்துக்கு வந்திருக்கார். இந்த ரிஷபத்திற்கு குரு வந்ததால் யாருக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது என்பதில் மேஷராசிக்கு முதல் என்ன நடக்க போகுதுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பொன்னார் மேனியனே புலித்தோலையணிந்தவனே. குரு என்பவர் இந்த பொன்னிற்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர். குரு தான் அந்த தங்கத்துக்கு அதிபதி. குரு தான் தங்கம், என் தங்கம், என் வைரம், என் செல்லம்லாம் சொல்கிறோம். இந்த தங்கம் அப்படிங்கிறது யாருன்னா அந்த குரு பகவான். அவர் இரண்டாம் வீட்டில் வருவதால் செல்வ வளங்கள் கொட்ட போகிறது. இது வரைக்கும் இருந்த கடன்கள் எல்லாம் தீரப்போகிறது. தன லாபம் ஏற்பட போகிறது. அட போங்க குருஜி, அவன் வேணும் கஷ்டம், இங்கே இஎம்ஐ கட்ட முடியாமல் நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். எல்லாம் இருப்பது தான் வாழ்க்கையிலே. ஏற்ற இறக்கங்கள் என்பது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம்தான். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நல்ல நேரம் வரும் பொழுது ஒரு சைக்கிள் ஒரு ஒரு மேட்டு மேலே ஏறுது அப்படின்னா நம்ம ஏறும்போது கஷ்டப்படுறோம், நம்ம கஷ்டப்பட்டு சைக்கிளில் மேலே ஏறுறோம், அழுத்தி ஏறுறோம். ஆனால் ஏறினதுக்கப்புறம் இறங்கும் போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். எவ்வளவு வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை மேலே கூட்டிகிட்டு போதோ, நீங்கள் அதுக்குரிய என்ஜாய்மெண்ட்டை you are going to enjoy. So ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா சொல்லுவாங்க, what is the secret of success in life? வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? If you focus, if you if you if you stay if you focus you will study. நீங்கள் படிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க. If you study you will getting knowledge, உங்களுக்கு அறிவு வரும். If you get knowledge then you are getting job, உங்களுக்கு வேலை வரும். If you are getting job then you are getting money, பணம் வரும். If you are getting money then you will enjoy. Then repeat, திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து. If you focus, திரும்ப ஃபோக்கஸ் பண்ணணும், படிக்கணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், ஜாலியாக இருக்கணும், படிக்கணும், வேலை, அதை விட அடுத்த லெவல், அடுத்த லெவல், அடுத்த லெவல் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். குரு பகவான் இரண்டாம் இடம் என்பது படிப்பு ஸ்தானம். இந்த படிப்பு ஸ்தானத்திலே குரு பகவான் வரும் பொழுது படிப்பின் அருமையை உங்களுக்கு உணர்த்துகிறார். சார், உலகத்தில் எது என்னை விட்டு சென்றாலும் எனக்கு கவலை இல்லை. நான் தைரியமாக சொல்லுகிறேன் என் அன்பு தோழர்களே, தைரியமாக சொல்லுவேன். என்னை விட்டு எல்லாம் போட்டோம், என்னை விட்டு தனமும் தானமும் தானியமும் எல்லாம் போட்டோம், அரண்மனையும் மாட மாளிகைகளும் கூட செல்லட்டும், எல்லாம் என்னை விட்டு செல்லட்டும். நான் படித்த படிப்பு மட்டும் எனக்கு இருந்ததுன்னா எப்படி வேணால் நான் முன்னுக்கு வந்துடுவேன். நான் எப்படியாவது முன்னுக்கு வந்துடுவேன். நான் டியூஷன் எடுத்தாச்சும் முன்னுக்கு வந்துடுவேன். எனக்கு எப்படி அந்த அறிவு, என் அறிவு தான் என் சொத்து. அதனால தான் திருவள்ளுவர் அழகாக சொன்னார், அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரன்னார். உலகத்திலே திருட முடியாத சொத்து என்றால் அது அறிவு தான். அந்த அறிவுங்கிற இடத்துல இரண்டாம் இடத்தில் குரு பகவான் வந்துவிட்டார். இரண்டாம் இடத்திலே குரு பகவான் வந்தவுடன் உங்களுடைய பேச்சு திறமை, வாக்கு வன்மை அதிகமாகிறது. செல்வம் அப்படி அப்படி விளையாடுது, விரலெல்லாம் பணம் விளையாடுது செல்வம்.
இந்த செல்வ பலம் உங்களுக்கு சேருகிறது. இரண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள். நல்ல ஆசைப்பட்டதை சாப்பிட்றீங்க. சார் எத்தனை பேர் சார் ஆசைப்பட்டு சாப்பிட்றோம்? நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களே, நிதானித்து இந்த தண்ணியை ரசித்து குடிச்சிங்கன்னு காட்டுங்க பார்ப்போம். எத்தனை பேருன்னு காட்டுங்க. ரசித்து ஒரு குழம்பு சாதம், ஒரு தயிர் ரசித்து சாப்பிட்டேன் சொல்லுங்க பார்ப்போம். முன்னெல்லாம் கடைசியாக நீங்கள் பாட்டு பாடிக்கொண்டே குளித்தது என்று சொல்லுங்க பார்ப்போம். கடைசியாக முன்னெல்லாம் நம்ம பாட்டு பாடிட்டே குளிப்போம் அப்படியே ஆனந்தமாக. என்ன இப்போது நம்ம என்ன சொல்கிறோம்? நம்ம டைரக்டர் சாரே சொல்கிறாரு, அவர்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோம்? Sir give me ten minutes, I will be get ready, I will be get ready. அவ்வளோதான், டென் மினிட்ஸில் நம்ம ரெடி ஆகிறோம். நாம் நம்ம உடலை ரசிப்பதில்லை, நம்மை நாம் ரசிப்பதில்லை, நம் படிப்பை ரசிப்பதில்லை. கடைசியாக நீங்கள் படித்த புத்தகம் என்ன? படித்திருந்தால் தானே ஞாபகம் இருக்கிறதுக்கு. நம்ம படிக்க வேண்டிய பாடத்தெல்லாம் வாட்ஸ்அப்லேயே படிச்சிடுறோம், யூடியூப்லேயே படிச்சிடுறோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் வெறும் பணத்தை மட்டும் தருவதாக மற்ற சேனல் எல்லாரும் சொல்லுவாங்க, பணத்தை தருகிறார், பணத்தை தருகிறார். நம்ம நினப்பு பூரா பணம், சோறு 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 சோறு. நம்ம எண்ணம் ஃபுல்லாக சம்பாதிக்கணும் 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 சம்பாதிக்கணும். இவ்வளோதான் வாழ்க்கையா? வாழ்க்கையின் நாவில் அவ்வப்போது தேன் தடவுங்கள். வாழ்க்கையில் ரசிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு. எத்தனை அழகான காதல், எத்தனை அழகாக ஒரு கவிதை, எத்தனை புரட்சிகரமான சிந்தனை, எத்தனை வீரம், எவ்வளோ இருக்கு நம்மளை சுற்றி. இதெல்லாத்தையும் பாருங்க, எல்லாத்தையும் ரசிங்க என்றால் நம்ம எண்ணங்களெல்லாம் இதை எப்படி பணமாக்கலாம், இதை எப்படி பணமாக்கலாம், இதை எடுத்துட்டு போய் எங்கே கொண்டு போய் விற்கலாம், இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும். ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் ரெண்டிலிருந்து ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். உடம்பை சரி பண்ண போறார். சகல சத்துருக்களையும், சத்துருக்களே இருக்க மாட்டாங்க இனிமே. இனிமே உங்களுக்கு வியாதி, கடன், கஷ்டம் எதுவுமே இருக்காது. உங்களோட இஎம்ஐ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் காசெல்லாம் திருப்பி கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க, கடன் அடைச்சிட்டே வரீங்க. அடுத்ததாக குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய எட்டாம் இடம் என்பது அப்படியே நேர் கீழே எது? விருச்சிகம்ங்கிற ஸ்தானம், விருச்சிகத்தை பார்க்கிறார். அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக குரு பெயர்ச்சி, குரு வக்ர நிவர்த்தி, யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ உங்களுக்கு சந்தோஷம். மேஷராசிக்காரர்களெல்லாம் பண மழையில் நனைய போகிறீர்கள். விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், ஒரு பண மழை. இப்போதான் சொன்னேன், பணத்தை பற்றி மட்டும் யோசிக்காம எங்கே பார்த்தாலும் படிக்க போறீங்க, கவிதை எழுத போறீங்க, புதிய புத்தக வெளியீடுகள் செய்ய போகிறீங்க, புதிய விஷயங்களில் கற்றுக்க போறீங்க, நிறைய விஷயம் நிறைய படிக்க போறீங்க போன்ற விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கேற்ற யா ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறோம். அதில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.